பவண்முட்டாசனா பாகம் 3 அல்லது சக்தி விடுதலை ஆசனங்கள். கால்களை முன்புறமாக நீட்டி அமர்ந்துவிட்டு கயிறு இழுப்பது போல் இடது கையும் வலது கையும் கீழே மேலே தூக்க வேண்டும். பிறகு கால்களை பிரித்து அமர்ந்து வலது கையால் இடது கால் கட்டவிரலை பிடிக்க வேண்டும். பின்பு வலது கையால் வலது கால் கட்டவிரலை இடது கையால் பிடிக்க வேண்டும். பார்வை பின்புறமாக இருக்க வேண்டும். அடுத்து நாம் செய்வது சக்கி சாலாசனா. அது வயிற்றை ஒரு சுழற்சி, கைகளை நேராக கொண்டு வலது காலிலிருந்து இடது கால் பாதத்திற்கு சுழன்று செல்வது. பின்பு மறுசுழற்சியாக மாற்று திசையில் செய்ய வேண்டும். இது மாதிரி ஒவ்வொரு சைடுக்கும் 10 முறை செய்யணும். கால்களை சேர்த்து வச்சுக்கிட்டு அடுத்தது போட்டு ஓட்டுற மாதிரி கைகள் ரெண்டையும் சேர்த்து கால் நோக்கி குனிஞ்சு கொண்டு வரணும். முதல்ல நேர் வரிசையில் வரணும், பின்னாடி அடுத்தது பின்புறமாக போகணும். இது மாதிரி 10 முறை ஒரு ஒரு தடவைக்கும். அடுத்து நம்ம செய்ய போகிற ஆசனம் குதிங்காலிட்டு உட்காந்துட்டு கைகளை தூக்கி மரம் வெட்டுற மாதிரி தூக்கி கீழே இறக்கணும். அது மாதிரி 20 முறை செய்யணும். பின்பு திரும்பவும் குதிகாலிட்டு உட்காந்துட்டு கைகளை நமஸ்கார முத்திரையில் வச்சுட்டு கையை நீட்டி முன்னாடி கொண்டு வரணும். திரும்ப நமஸ்கார முத்திரைக்கு கொண்டு போகணும். குத்துக்கால் வச்சு உட்காந்துட்டு ரெண்டு கட்டை விரலையும் பிடிச்சிட்டு இடுப்பை தூக்கி எந்திரிக்கணும். திரும்பவும் குத்துக்காலில் உட்காரணும். திரும்ப இடுப்பை தூக்கி கால்களை நேராக்கணும். இது வாயு பிரிக்கும் ஆசனம்.